இப்போ இந்த வீடியோ பாக்குறாங்கன்னா ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நூத்துல தொண்ணூறு சதவீத பெண்களுக்கு வந்து ஃபைப்ராய்டும் இருக்கு, சிஸ்டும் இருக்கு.
கண்டிப்பாம்மா. அதை விடமா இப்போ ரீசெண்டாக நான் நிறைய பேர் பார்க்குறேன் பிரஸ்ட் கேன்சர், புரியுதுங்களா? கத்தாழை வந்து லேடிஸ்க்கு அற்புதமான மெடிசன்.
நரை வந்து கம்மியா இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சொல்யூஷனே இல்லைம்மா அதுக்கு.
ஓகே, இப்போ சில பேருக்கு வந்து இந்த ஐ லேஷஸே இருக்காது சார், எல்லாம் வாங்கி வாங்கி ஒட்டிக்கிறாங்க. இதே நிலைமை நீடிச்சிச்சுன்னா பிறந்த குழந்தைக்கு கூட ஐ லேஷ் வாங்கி ஒட்டணும் போல இருக்கு. மைதா நிறைய எடுத்துக்கிட்டா என்ன சார் பிரச்சனையா?
இப்போ கெட்டது எதுலமா இல்லை. இப்போ நீ காலைல சாப்பிட்றது, நாளைக்கு மத்தியானம் சாப்பிட்றது, டைம் அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. அது அதுக்கு ஒரு டைம் வைக்கணும். டைம் வச்சு நேரத்துக்கு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா மெடிசன் வேலை செய்யும்.
YouTamil நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் இருக்காங்க. ஸோ இவரை பத்தி சொல்லணும்னா இவர் சித்தா மற்றும் வர்மால வந்து ஒரு கிங் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நிறைய வருஷங்களா வந்து இந்த ஃபீல்டுல வந்து நிறைய பேருக்கு வந்து இவர் அவங்களோட லைஃப்ல வந்து ஒரு ஒரு பெரிய லைட் ஏத்தி வைக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். So let's welcome Siddha and Varma specialist doctor Senthilkumar. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், உங்களை பத்தி நான் நிறைய ஊடகத்துல பேட்டி பார்த்திருக்கேன். அதாவது மக்கள் மத்தியில நீங்க வந்து ஒரு எவர்கிரீன் சூப்பர் ஸ்டாரா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க.
அப்படிலாம் இல்லைம்மா, இல்லை கடவுள் செயல் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை. நம்மளோட ஜாம்பவான்களா இருக்காங்க. பட் நம்மளாம் வந்து அவங்களுக்கு கீழே தான் இருக்கும். ஏன்னா இன்னும் நிறைய சீனியாரிட்டிஸ் எவ்வளோ பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க வர்மால சித்தாலெல்லாம். பட் என்னால் முடிஞ்சது கடவுள் அருளால இதை பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த வீடியோ பாக்குறாங்கன்னா ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நூத்துல தொண்ணூறு சதவீத பெண்களுக்கு வந்து ஃபைப்ராய்டும் இருக்கு, சிஸ்டும் இருக்கு.
கண்டிப்பாம்மா. அதை விடமா இப்போ ரீசெண்டாக நான் நிறைய பேர் பார்க்குறேன் breast cancer. Breast cancer beginning stage ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி வருது பார்த்தீங்களா? இந்த இடத்துல சுருக்கு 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 டாக்டர்னுவாங்க. ரெண்டாவது இந்த இடத்துல பெயின் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த பெயின் அப்படியே பின்னாடி வருதுன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக நான் கை வைப்பேன், சார் டாக்டர் இங்கே தான் டாக்டர், ஓகே சிம்பிளாம்மா. அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்தில் ஒன்றரை மாதத்தில் க்ளீன் பண்ணிடலாமா. நோ நீட் எனி மெடிசன், புரியுதுங்களா? No need any medicine. அது போடுறதுக்கு வர காரணம் என்ன? அதுவும் நிறைய பேருக்கு லேடிஸ் சொல்லியிருக்கேன் நான் லேடிஸ் கிட்ட. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ப்ரா போடுறாங்க இல்லையா, இன்னைக்கு முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ப்ராலாம் போடக்கூடாது. ப்ரா போடுறதா இருந்தால் ஒரு ப்ரா மினிமம் இரநூத்தம்பது ரூபாய் முந்நூறு ரூபாய் இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நிப்பலுக்கு ஏர் வென்டிலேஷன் இருக்கும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது யாருக்கும் தெரியறது இல்லை. அது டைட்டாக போட்டுறது அழகாக இருக்குது, நல்ல மணி நீட்டாக காமிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு மேலே தாங்காது. உங்களுக்கு தெரியாது அது.
ஏர் சர்க்குலேஷன் வேணும் இல்லைம்மா பாடிக்கு.
ஓ, அப்போ என்ன மாதிரி இந்த பேடட் பிராஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்றீங்க?
கண்டிப்பாக ஏதோ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கல்யாணத்துக்கு போறீங்க, எங்கேயோ போறீங்க, தப்பு இல்லை. ஒரு நாலு நாலு பேர் வருவாங்க, சந்தோஷமா இருக்கலாம். இவங்க என்ன பண்றாங்க, எயிட் ஹவர்ஸ் டென் ஹவர்ஸ் இப்போ ஆஃபீஸ் போறவங்களாம் போட்டுக்கிறது அதையே. இதுல வந்து பின்னாடி அவங்களுக்கு ப்ராப்ளம் வருது தெரியறது இல்லை. ரெண்டாவது ஸ்கின் இன்ஃபெக்ஷன், அது கீழே வரும் ஃபுல்லா.
மெட்டல்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் நானே அட்டன் பண்ணியிருக்கேன் பேஷண்ட்ஸ்மா. சோரியாசிஸ் மாதிரி ஃபார்ம் ஆகிடும் அது. Because sweating, போகிறதுக்கு இடம் இல்லை, காயறதுக்கு இடம் இல்லை, என்ன ஆகும் உங்களுக்கு அது? ஸோ இது இதெல்லாம் சொல்லி இதெல்லாம் ஒரு சில அவேர்னஸ்லாம் கொடுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் என்ன, எல்லாமே உடம்பு தானே, அவங்களுக்கு ஃப்ரெஷ் ஃப்ரீயாக இருக்கணும் உடம்பு எப்பவுமே. இது வந்து லேடிஸ்க்கு வர ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கொடுக்கலாமா?
இப்போ நீர்க்கட்டிக்கும் சிஸ்ட், இந்த சிஸ்டுக்கும் ஃபைப்ராய்டுக்கும் என்ன சார் ட்ரீட்மெண்ட்?
இல்லை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கேனில் பார்க்குறீங்க, கர்ப்பப்பை சுற்றி கட்டி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கேனில் வந்து புபுல் புபுலாக காட்டும், சின்ன சின்னதாக காட்டும். ரெண்டாவது அவங்க அதை சொல்கிறாங்க, அதுக்கு அவங்க ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, கர்ப்பப்பை எடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயோ ஆமா சார், நிறைய பேர்
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ அலோவேரா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சோத்து கத்தாழை.
சொத்து கத்தாழை ஆக்சுவலாக அது வந்து மூலிகைகளில் குமரின்னு பேர், அது பேர். திரை நிறை மூப்புன்னு சொல்லுவாங்க தெரியுமா? திரை அப்படின்னா ஸ்கின், நிறை அப்படின்னா மூப்புனா ஏஜ். இது மூணுமே தெரியாது. அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி எடுத்தீங்கன்னா அவ்வளோ வேலை செய்யும் கத்தாழை. புரியுதுங்களா? கத்தாழை வந்து லேடிஸ்க்கு அற்புதமான மெடிசன். நான் மூணு மாதம் கத்தாழை கொடுத்து எவ்வளோ பெரிய டிசீஸாக கிளியர் பண்ணியிருக்கேன், எவ்வளோ பெரிய பெரிய டிசீஸ்லாம் கிளியர் பண்ணியிருக்கேன் லேடிஸ்க்கு. இன்றைக்கி வாங்குறவங்களாம் இருக்காங்க என்கிட்ட. அது மாதிரி கத்தாழையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் நினைக்கலாம் கத்தாழை தானே அப்படின்னு சொல்லி. இதில் வந்து உங்களுக்கு ஒரு லிட்டர் இரநூத்தம்பது ரூபாயிலிருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது. ஒரு லிட்டர்மா ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ்க்கு இருக்குது கத்தாழை. நான் கொடுக்குறேன் ninety nine point nine percent aloe vera. அது ட்ரையல் காமிச்சு கொடுப்பேன். உள்ளுக்குள்ளே பெரிய பெரிய மேஜர் ப்ராப்ளம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் கொடுத்து சரி பண்ணியிருக்கேன். யாராலையுமே பண்ண முடியாத ப்ராப்ளம், அதாவது சின்ன குடலுக்கும் பெரிய குடலுக்கும் நடுவில் கட்டி எப்படி பண்ணுவீங்க அதை, அதை கரைச்சிருக்கேன். புரியுதுங்களா? அந்த மாதிரி மெடிசன் கொடுத்து அதெல்லாம் சரி பண்ணலாம்.
ஏன் இந்த சோத்து கத்தாழைக்கு இவ்வளோ ஒரு மகத்துவம்?
சொத்து கத்தாழைக்கு ஏன் அவ்வளோ மகத்துவம்? நம்ம முதல் முதல் பார்த்தீங்கன்னா மனுஷன் எடுத்துக்கிட்ட மூலிகைகள், அவன் உடம்பை பார்த்துக்கிறதுக்கு, அவனை காப்பாற்றிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்ட ரெண்டு மூலிகை எது தெரியுங்களா? ஃபர்ஸ்ட்டு தேன், ரெண்டாவது கத்தாழை. மனுஷன் வந்து அதை வச்சு தான் யூஸ் பண்ணலாம். அதை உடம்பு அரிப்பு இருக்கா, கத்தாழை போட்டு தேய்ச்சிப்பான், சரியா போயிடும். ஹெல்த்து உள்ளுக்குள்ள இன்டர்னல் ப்ராப்ளமா தேன் சாப்பிடுவான். பியூர் தேனில் வந்து அவ்வளோ மகிமை இருக்குது. அதாவது ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்னுவாங்க. அர்த்தம் தெரியுங்களா உங்களுக்கு? ஆ நெய் அப்படின்னா பசுவின் நெய், ஆ ஆனா பசு, சரியா? பூ நெய் அப்படின்னா தேன், பூவுடைய நெய் வந்து தேன். குழந்தைக்கு ஆணை கொடுக்கலாம் குழந்தையா இருக்கும்போது. நாற்பது வயசுக்கு அப்புறம் உங்களுக்கு பூனை தான் வேலை செய்யும். அதுதான் ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படிங்கிறது. இப்போ சென்னை குழந்தை இருக்கிற தேன் கொடுக்க மாட்டாங்க, பால் தான் கொடுத்து வளர்ப்பாங்க குழந்தைய. ஆணை நாற்பது வயசுக்கு அப்புறம் உங்க ஹெல்த் கண்டிஷனை பார்த்துக்கணும்னா தேன்.
அது பூனை. அது ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்னு சொல்கிறது. தேனில் வந்து அவ்வளோ அற்புதமான மகத்துவம்லாம் இருக்குது.
இப்போ நீங்க நரை அப்படின்னு சொன்னீங்கல்ல, இருபது வயசு பொண்ணுங்களுக்கு கூட நரை வருது. சரி, இருபது வயசு பொண்ணுங்களை விட்டுறலாம், இள நரைன்னுவீங்க. அந்த காலத்துல எல்லாம் அறுபத்து அறுபது அறுபத்தஞ்சு வயசு ஆனாதான் நிறைய வரும். இப்ப கெமிக்கல் ஷாம்பு எல்லாமே கெமிக்கல் ஃபுட்டுன்றதுனால வந்துருது நரை. ஸோ பெண்களுக்கு வந்து நல்ல ஒரு அடர்த்தியான முடி வரணும், நரை வந்து கம்மியா இருக்கணும்னா என்ன பண்ணணும்?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சொல்யூஷனே இல்லைம்மா, அதுக்கு பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த காலத்தில் அறுபத்தஞ்சு வயசானாலும் வெள்ளையாக இருக்க முடியும், கருப்பாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு. அன்றைக்கு வந்து நாலரை மணிக்கு எழுந்துப்பான், ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்கும் சூரியன் மேலே படும். புரியுதுங்களா? உடம்பு நல்லா இருந்தது. இன்றைக்கி சூரியனுடைய உதயத்தை யாருமே பார்க்கறதில்ல. எட்டு மணிக்கு எழுந்துக்கிறது, எட்டரைக்கு எழுந்துக்கிறது, இந்த மாதிரி இருந்தால் உடம்பு என்ன ஆகும் உங்களுக்கு? இப்போ சொன்னப்ப திரை நிறை மோப்பு இது மூணுமே காலி. அதுக்கே சொல்லியிருக்காங்க சித்தர்கள், திரை நிறை மோப்பு கரெக்டாக பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. நிறைனா என்ன? முடி கொட்டுறது, முடி வெள்ளையாகி போகிறது, முடி வீக்காகி போகிறது, சூரிய பவர் இல்லை. ரெண்டாவது ஆயில் போடுறது இல்லை, தலைக்கு எண்ணெயே போடுறது இல்லை, ஸ்டைல்.
என்ன என்ன போடணும்?
சாதாரண தேங்காய் எண்ணெய் போடுங்கம்மா. என்கிட்ட ஹேர் ஆயில் இருக்கு, நான் எந்த போடும் நான் விளம்பரப்படுத்த மாட்டேன். சாதாரணமாக தேங்காய் எண்ணெய் போடுங்க. தலை வந்து காயக்கூடாது, தலை காயக்கூடாது, இதை போட்டாலே போதும். அது மாதிரி எண்ணெய் போடுறதா என்ன அட்வைஸ் பண்ணுற லேடிஸ்க்கெல்லாம்னு கேட்டால், சாயங்காலத்தில் போடுங்க, காலையில் போடாதீங்க, சாயங்காலம் போடுங்க. அப்போ அந்த காலத்தில் பெரியவங்க என்ன சொன்னாங்க, விளக்கு வச்சு எண்ணெய் வைக்க தலை வரக்கூடாதுன்னு. எதுக்கோசரம் கேட்டால், அந்த காலத்தில் கரண்ட் இல்லை, தலைமுடியெல்லாம் சாப்பாட்டில் அது இதில் விழுந்துரும், அதுக்கோசரம் என்ன பண்ணாங்கன்னு சாயங்காலத்தில் விளக்கு வச்சு தலை வராதுன்னு சொன்னாங்க. பட் ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை பண்ணாதான் உங்களுக்கு முடி நல்லா இருக்கும். காலைல அவசர அவசரமாக தடவிக்குவீங்க, தடவிட்டு வெளியே போயிடுறீங்க, வரத்துக்குள்ள காஞ்சி போயிடும். நீங்கள் சாயங்காலம் லைட்டாக மசாஜ் பண்ண மாதிரி பொறுமையாக உட்காந்து தேய்ப்பீங்க. புரியுதா? இதுதான் வேலை செய்யும். இதுக்கு தான் சொல்ல வர்றது ஈவினிங்கில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, இப்போ சில பேருக்கு வந்து இந்த ஐ லேஷஸே இருக்காது சார், எல்லாம் வாங்கி வாங்கி ஒட்டிக்கிறாங்க. இதே நிலைமை நீடிச்சிச்சுன்னா பிறந்த குழந்தைக்கு கூட ஐ லேஷ் வாங்கி ஒட்டணும் போல.
அம்மா கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக. என்னன்னா இது இன்னைக்கு நிறைய விஷயம் மனசு கஷ்டப்படுறமான விஷயம்லாம் இருக்கு. புரியுதுங்களா? நம்ம எல்லாம் சொல்ல முடியறதில்ல. இப்போ ஒரு டைம்ல பார்த்தீங்கன்னா புள்ள அப்பா இருக்காங்க, புள்ள வந்து அப்பாவுக்கு கொல்லி வைப்பான். இன்னைக்கு எத்தனை இடத்துல வந்து அப்பா புள்ளை கொல்லி வைக்கிறான் தெரியுங்களா? எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு தெரியுங்களா? அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னன்னா அந்த அளவுக்கு நாசமா போச்சு நாடு. சொல்றதை கேட்கறது இல்லை, பிடிவாதம், அடம், நீ என்ன பண்றது, உயிரெல்லாம் ஒரு வாட்டி போனா திருப்பி வராது, எடுத்து வச்சுக்கலாங்கிறதுக்கெல்லாம் எவ்வளோ பாதிப்பு, எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ நஷ்டங்கள். புரியுதுங்களா? இதெல்லாம் நம்ம சொல்ல எவ்வளோ அவேர்னஸ் கொடுக்கணும்லாம் பார்க்குறேன், பண்ணுறேன். ஆனால் எங்கே எடுத்து ஒரு பத்து பர்சன்ட் எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான், அஞ்சு பர்சன்ட் எடுத்துக்கிறாங்க. இப்போ நான் சொல்லி இந்த தயிர் சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபேட்டுக்கெல்லாம், இது ஒரு லேடி அடிச்சு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை சார், உங்கள் டிவியில் ஒரு இதில் பார்த்தேன், தயிர் எடுக்க சொன்னீங்க, நான் ரெண்டு மாதம் தயிர் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது டாக்டர் உடம்பு. எனக்கு முதல்ல நிறைய பிரச்சனை இருந்தது, வயிற்று பிரச்சனை நிறைய இருந்துச்சு, எதுவுமே இல்லை, இப்போ காலைல இருந்து தயிர் சாப்பிட்றேன், சாப்பிட்டு ஒரு மூணு மாதம் சாப்பிடுமா அப்படின்னு. தயிர் அவ்வளோ நல்லது செய்யும்.
மைதால வந்து நிறைய கெட்டது இருக்குன்னு சொல்றாங்க சார். இது உண்மையா பொய்யா நீங்க தான் சொல்லணும். மைதா நிறைய எடுத்துக்கிட்டா என்ன சார் பிரச்சனையா?
இப்போ கெட்டது எதுலமா இல்லை.
எல்லாத்துலயும் தான் இருக்கு.
சுத்தமான பால் வேணும்னா ஆளுக்கு அரை ஸ்பூன் பால் கூட கிடைக்காது.
ஆமா சார்.
உண்மையா இல்லையா? அப்ப சுத்தத்தை பத்தி நம்ம எதுக்கு பேசணும்? புரியுதுங்களா? சுத்தமான பால் சாப்பிடுன்னு நான் சொல்றேன் ஒருத்தருக்கு எப்படி கிடைக்கும்? சுத்தமான பால் அரை ஸ்பூன் கூட கிடைக்காது, முடியாது.
போய் மாட்டு மடியில தான் வச்சு கறக்கணும்.
அரை ஸ்பூன் கிடைக்கும். உங்க வீட்டுல ஒரு ரெண்டு லிட்டர் பால் கிடைக்கும், எத்தனை பேருக்கு கொடுக்க முடியாது உங்களால? புரியுதுங்களா? மாடு புல்லு எங்க சாப்பிடுது? ஏதோ ஃபுட்டு போடுறாங்க, வேற வழி இல்லை, நம்ம அது கூட தான் வாழறோம். பட் அதுக்கு என்ன பண்ண, ஒரு சில விஷயத்தை நம்ம வந்து உடம்பு பார்த்துக்கணும். காலைல சீக்கிரம் எழுந்து ஒரு சில விஷயங்கள் யோகா பண்ணு, மெடிடேட் பண்ணு, வார்ம் அப் பண்ணு, கொஞ்சம் பார்த்துக்கோ உடம்ப. நூறு வயசு வரைக்கும் வாழலாம் கூட வாழற வரைக்கும் நல்லா வாழலாம் இல்லையா? அது யாரும் பண்ணுறது இல்லை. எல்லாம் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் பாருங்க, எல்லாம் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு. என்ன காரணம்? ஒரு டைம்ல ஓடி ஓடி சம்பாதிக்கிறான், சம்பாதிச்சு போய் ஹாஸ்பிட்டல் கொடுக்குறான். இது ஏன் முன்னாடி யோசிக்கிறது இல்லை?
அதையே நல்லா வாங்கி திங்கணும்னு நினைக்கிறது இல்ல.
ஸ்ட்ரெஸ்ஸு, ஐடியில் வேலை பண்ணுறோம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்டலாம் பேச முடியாது. பத்து கேள்வி கேட்டால் ரெண்டு கேள்விக்கு தான் பதில் சொல்லுவான்.
இந்த விஐபி சார்
அப்படின்னு ஸ்ட்ரெஸ் அவனுக்கு, டென்ஷன், ஆஃபீஸ் டென்ஷன், அந்த டென்ஷன், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், இப்படி தான். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் டைம் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை மதியானம் ஒரு மணிக்கு தான் எழுதுக்கிறான் அவன். அப்போ உடம்பு என்னம்மா பண்ணும்?
மனுஷால எங்க சார் பாக்குறாங்க? போன் ரீல்ஸ் தானே சார் பாக்குறாங்க.
அதாவது இன்னைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்குது அப்படின்னீங்கன்னா உண்மையாக சொல்ல போனால் என்ன, எனக்கெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்தலை. நான் இன்னும் கூட ஓடுறதுக்கு ரெடி, பண்ணுறதுக்கு ரெடி. என்கிட்ட எடுத்துக்கோங்க, வாங்க, ஒரு சில விஷயம் சொல்கிறேன் நான், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், எடுத்துக்கோங்க, எனக்கு தெரிஞ்சது நான் கொடுக்குறேன், பண்ணுங்க, இப்படி தான் சொல்லிட்டு இருக்கமே தவிர அது யாரும் கேட்கறது இல்லை. செல்ஃபோனால் எவ்வளோ ப்ரா எனக்கு நான் பேசுகிறது சின்ன ஃபோன் தான் பேசுறது நான், பெருசு யூஸ் பண்ணவே மாட்டேன் நான். எனக்கு யூஸ் பண்ண தெரியாது பெருசு. உங்ககிட்ட சொன்ன பார்த்தீங்களா லொக்கேஷன், எனக்கு லொக்கேஷன் பார்க்க தெரியாது எனக்கு, உண்மை தான். நான் போகல, அதை தேடி கண்டுபிடிச்சி லொக்கேஷன் பார்க்கறதுக்கு போயிட்டு திருப்பி திருப்பி இன்னொன்றுலாம் தேடணும், என்னத்துக்கு நமக்கு டைம் இல்லை. அதெல்லாம் அட்ரஸ் கூட வந்துடுறேன். இப்போ பாம்பேலாம் போகிறேன், பாம்பேலாம் சொல்லுவாங்க சார் லொக்கேஷன் அமைச்சிருக்கேன் சார். ஒரே வார்த்தை உங்ககிட்ட சொன்ன பார்த்தீங்களா, பேட்டரி சார்ஜ் இல்லைன்றவேன். எதுக்கு அதை போய் நோண்டிக்கிட்டு திருப்பி அதுக்கப்புறம் இன்னொன்று போகணும் இன்னொன்று போகணும் இன்னொன்று போகணும், வேண்டாம்.
அட்ரஸ சொல்லியா நான் வந்துடுறேன்.
அட்ரஸை கொடுப்பா நான் வரேன், எல்லாம் வந்து வெயிட் பண்ணா வரேன் உங்க கூட, அவ்வளோதான், சிம்பிள், முடிஞ்சு போச்சு. அதனால் வந்துட்டு ஜனங்களுக்கு நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா எடுக்கணுமா, அவங்க கேட்கணும். இப்போ இதுக்கு சொல்கிறோம் பேசுகிறோம், என் நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து பேர் ஃபோன் பண்ணணும். அது எனக்கு ஒரு சந்தோஷம், அதில் எனக்கு ஒரு சந்தோஷம், பரவாயில்ல கேட்குறாங்களே, இந்த மாதிரி பண்ணுறாங்களே சார், இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்குது பண்ணாங்க, சரி இப்போ கொடுக்கலாம்.
என்றும் இளமையா இருக்கணும்ன்றது தான் இன்றைய ஆண்களுக்கும் பெண்களுக்குமே ஆசை அப்படின்னு சொல்லலாம். அறுபது வயசுலயும் ஒரு நாற்பது வயசு போல தெரியணும். ஏன்னா நான் கண்ணால பாக்குறேன், பேரோட சொல்றேன். அறுபத்தி மூணு வயசு மலாய்க்கா அரோரா இருக்கட்டும், இல்ல ஷில்பா ஷெட்டியா இருக்கட்டும், I think she's fifteen நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய பெண்கள் வந்து ரொம்ப அழகா இருக்காங்க. அவங்க மைட் பி ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். நான் உங்ககிட்ட கேட்கறது இந்த சித்தா முறையில எப்படி என்றும் இளமையா இருக்கிறது
பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கோங்க, அஞ்சு மணிக்குள்ளே எழுந்துக்கோங்க, சரியா? நைட்டு வந்து ஒரு ஏழரை எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்டுடுங்க.
சார்? இன்றைய காலகட்டத்துக்கு அதெல்லாம் பாசிபிளா சார்?
இருமா ஆமாம்மா, வேற என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு காலையில தான் பேசுறோமா. இப்போ ஷில்பா ஷெட்டிக்கு என்னம்மா கவலை இருக்கு, திரிஷாக்கு என்னம்மா கவலை இருக்கு, புரியுதுங்களா? திருச்சி இப்போ நான்லாம் கமலஹாசன் மாதிரி இருந்தால் எனக்கு என்ன கவலை இருக்க போகுது?
புரியுதுங்களா? அது என்ன வேணா பண்ணலாம். இப்போ எனக்கு ஃபுல்லாக பேங்க் பேலன்ஸ் வெயிட்டாக இருந்து எனக்கு பின்னாடி பத்து பேர் இருக்காங்க, அது என்ன என்ன எனக்கு சொல்லுங்க, சந்தோஷம். எப்போ பார்த்தாலும் தூக்கம் வரும், மனசு நிம்மதி, மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. மெயினாக வந்து எல்லாத்துக்குமே காரணம் வந்து மனசு தான்மா. மைண்ட் செட் ஃப்ரீயாக இருந்தாலே எல்லாமே ஃப்ரீயாக இருக்கும்.
உணவு எப்படி சார் எடுத்துக்கிறது?
நார்மலாக எடுக்கலாமா? நார்மலாக நீங்கள் வந்து காலையில் சாப்பிட்றீங்க இல்லையா, காலையில் சாப்பாடு ஒரு எட்டரை ஒம்பது மணி அது சாப்பிடுங்க, மத்தியானத்தில் சாப்பிடுங்க. எப்போ சாப்பிட்டாலும் நான் சொல்கிற அட்வைஸ், ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணி குடிச்சிருங்க. ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி போனதுக்கப்புறம் சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அரை லிட்டர் தண்ணி குடிங்க. ஃபுட் வந்து ஃப்ளோட் ஆகணும், நடுவில் தான் ஃபுட் இருக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளமே இருக்காது, கேஸ் ப்ராப்ளம் இருக்காது. சாப்பிட்றோமே நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து சாப்பிட்றோம், தண்ணியே குடிக்காமல் சாப்பிடக்கூடாது. நூற்றி ஐம்பது ரூபா போனால் போட்டோம், உடம்பு போயிடுது இல்லை. ஃபஸ்ட்டு போனோன்னு தண்ணி குடிச்சிருங்க ஒரு கிளாஸ், ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு சாப்பிட ஆரம்பிங்க. ஒரு அரை லிட்டர் ஒரு லிட்டர் தண்ணிக்கு வச்சுக்கோங்க இடம், குடிச்சிட்டு எழுந்து வந்துட்டே இருங்க. அரை மணி நேரத்தில் டைஜஷன் ஆகிடும். புரியுதுங்களா? இதுதான் சிம்பிள். சாப்பிட்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான்வெஜ்ஜில் வந்து பிராய்லர் சிக்கன் சாப்பிடாதீங்க இப்போதைக்கு. பிராய்லர் வந்துட்டு வேண்டாம், மற்ற எது வேணால் சாப்பிடுங்க நான்வெஜ்.
ஓகே, இன்னொன்று சார், இப்போ இந்த கருவேப்பிலை சாப்பிட்றதுனால என்ன சார் ப்ளஸ் பாயிண்ட்?
கருவேப்பிலை வந்து ரத்த சுத்தி பண்ணுமா, கண்ணுக்கு நல்லது. முடி சொன்னீங்க பார்த்தீங்களா கருப்பாக இருக்கணும்னு சொல்லி, அது பண்ண மட்டும் உடனே கிடைக்காது. இவன் பத்து நாள் கருவேப்பிலை சாப்பிட்டாலே முடி பார்ப்பான் போயிட்டு.
நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் பொறுமை இல்லை சார்.
அதான் பத்து நாள் அம்மா நான் சொல்கிறேம்மா, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு சிக்ஸ்டி டேஸ் பண்ணாதாம்மா வெயிட் குறையிறது தெரியும். இவன் நாலு நாள் பண்ணுறது கண்ணாடி பார்க்கறது குறையல, எப்படி குறையும்? பொறுமை வேணும் இல்லையா? அது இருக்காது. உடனே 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 அப்போ எப்படி ஆகும்? அதனால தான் மெயின் அந்த மாதிரி ஆரத்தில் உங்களுக்கு கருவேப்பிலை வந்து நல்ல விஷயம்மா, அற்புதமான ஒரு மருத்துவம் இருக்கிற விஷயம் கருவேப்பிலை. கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா. பச்சை மிளகாலாம் என்னைக்கு மனுஷன் சாப்பிட்றது குறைச்சானோ அன்னைக்கு தான் அவனுக்கு டயபெட்டிக் வந்தது தெரியுமா? ஒரு காலத்தில் உங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் பாருங்கள், காலையில் பச்சை மிளகா கடிச்சு பழைய சாப்பிடுவாங்க. இன்றைக்கி யார் பச்சை மிளகா கடிக்கிறான்? பச்சை மிளகா கடிக்கும் போதே ஒரு வாட்டர் ஒன்று ஃபார்ம் ஆகும், that's called insulin. அதான் இன்சுலின். ஜொல்லு இருக்கு இல்லையா? ஒரு டைமில் படுக்கும்போது பார்த்துருப்பீங்க, ஜொல்லு ஊற்றிட்டே படுப்பான். நீங்கள் பார்த்துருப்பீங்களா தெரியல, நான்லாம் பார்த்துருக்கேன் சின்ன வயசில் ஜொல்லு ஊற்றும். அதான் இன்சுலின். யாருக்கு ஊற்றுது? யாருக்கா ஊற்றுதா இன்னைக்கு?
பொண்ணுங்களை பார்த்தா சொல்லி விடுவானுங்க.
அதான் அந்த மாதிரி தான் இருக்கே தவிர நேச்சுரலாக வரணும் அது. ஸோ இதெல்லாம் வர வைக்கலாம், திருப்பி வர வைக்கலாம். இப்போ நான் வந்து சித்தாவில் வந்து நான் வந்து ஆம்பிஷன் ஏம்மா, எனக்கு ஒரு பெரிய ஆம்பிஷன் இருந்தது. என்ன தெரியுமா? ஒரு வில்லேஜ், ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கிற வில்லேஜ். அந்த வில்லேஜில் குடிகாரன் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே எனக்கு வேண்டாம், மற்ற அத்தனை பேருமே மூணு மாசத்துல நோய் இல்லாத கிராமமாக உருவாக்கி கொடுக்கணும்னு ஆசை எனக்கு. என்னால் முடியும். பட் அதுக்கு உண்டான கோஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஜனங்க எனக்கு சேரல. இன்னும் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி பண்ணணும், யாரும் செட் ஆகலை. அது எனக்கு ஒரு பெரிய ஆம்பிஷன். அது ஒரு வில்லேஜை வந்து டோட்டல் இந்த வில்லேஜில் நோயே இல்லை அப்படி சொல்லணும், அந்த மாதிரி பண்ணி கொடுக்கணும்.
அடுத்தது நெல்லிக்காய் சார், நெல்லிக்காயோட மகத்துவம் என்ன?
நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயம் பண்ணம்மா. நெல்லிக்காயில் வந்து பார்த்தா இப்போ தேனில் போட்டு சாப்பிட்றது ஒரு மாதிரி சாப்பிட்லாம், அப்படியே சாப்பிடலாம், காய வச்சுட்டு சாப்பிட்றது புரியுதுங்களா? இப்போ தேனில் போட்டு சாப்பிட்றலாம் வந்து எனர்ஜி, ஆண்மை பலம் கொடுக்கும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன தெரியுமாம்மா, இன்னைக்கு பெரிய மைனஸ், தேனில் தேனில் நெல்லிக்காய் போட்டு சாப்பிட்றோன்னு சொல்கிறோம். சுத்தமான தேன் எங்கே போகிறது? அப்போ நெல்லிக்காயோட பவர் போயிடுது இல்லையா?
புரியுதா நான் சொல்கிறது உங்களுக்கு? நெல்லிக்காயோட பவர் போயிடுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதை அப்படியே சாப்பிடலாம். இப்போ நெல்லிக்காய் கூட பார்த்தா நாட்டு நெல்லிக்காய் வேறு, இப்போ வேறு பெருசாக வருது நெல்லிக்காய், பார்த்துருப்பீங்க. கொய்யாக்காய் சைஸ்லாம் நெல்லிக்காய் வருது. அதெல்லாம் ஹைப்ரிட் உங்களுக்கு மெடிசன்ஸ் போட்டு வர வைக்கிறது.
ம்.
நெல்லிக்காய் இந்த சைஸ் தான், இதுதான் நெல்லிக்காய் சைஸ்.
ம்.
இதை வந்து சாப்பிட்றது உங்களுக்கு கால்சியம் இருக்கும், பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும், உங்களுக்கு எனர்ஜி இருக்கும், ஸ்டாமினா கொடுக்கும். இவ்வளோ வேலை நெல்லிக்காய் பண்ணும். ஒரு பதினஞ்சு இருபது நாள் தொடர்ந்து நீங்கள் சாப்பிடு, ஒரே மாதிரி சாப்பிடணும், ஒரே டைமில் சாப்பிடணும். இப்போ நீங்கள் காலைல சாப்பிட்றது, நாளைக்கு மத்தியானம் சாப்பிட்றது, டைம் அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. அது அதுக்கு ஒரு டைம் வைக்கணும். டைம் வச்சு நேரத்துக்கு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா மெடிசன் வேலை செய்யும். இப்போ நான் கொடுக்குற மெடிசன்லாம் பார்த்தா அர்லி மார்னிங் கொடுப்பேன், நைட் படுக்கும்போது கொடுப்பேன். மத்தியானத்துக்கு மெடிசன் கொடுக்குறதில்ல நான், ரொம்ப ரேர் மத்தியானத்துக்கு கொடுக்குறதெல்லாம்.
அடுத்து வந்து நல்ல பல்லு உறுதியா இருக்கணும், கொட்டாம நல்லா திடமா இருக்கணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள் சாப்பிடணும்?
கால்சியம் தயிர் சொன்னேன் இல்லையா, தயிர் சேர்த்துக்கோங்க நிறையா. தயிர் நல்ல கால்சியம் கொடுக்கும், அது பண்ணலாம். தேன் நிறையா வாயில் வச்சுட்டு, சுத்தமான தேன் கிடச்சிதுன்னா ஒரு பத்து நாள் கூட தேனை வாயில் வச்சுக்கணும். ஒரு ஒரு நிமிஷம் வாய் உள்ள அப்படியே மசாஜ் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு முழுங்கிடுங்க. நைட் படுக்கும்போது பதினஞ்சு நாள் நல்ல தேனில் பண்ணிங்கனாலே போதும், எப்பேற்பட்ட சொத்தை இருந்தாலும் போயிடும். நான் ரொம்ப பேர் என்ன சொல்லுவான், தேனுக்கும் சொத்துக்கு என்ன சார், அது ஸ்வீட்டுன்னுவான். சொத்த பல்லுக்கே தேன் வைங்க நீங்கள், பத்து நிமிஷத்தில் சரியாயிடும். இப்போ தேன் கரெக்டாக இருக்கணும், சொத்த பல்லுக்கு தேன் கேட்கும். இன்றைக்கி சிம்பிளாக சொல்கிறோம்மா, நம்ம தான் எல்லாம் சொல்லிட்டு தெரிகிறோம். பல்லுக்கு என்ன பண்ணுறது, பல்லு கொட்டி போகுது, எல்லா ஜீவராசியும் ஒன்று தான். நமக்கு ஆறு அறிவு கொடுத்துருக்கான் பகவான். இப்போ ஆடு மாடெல்லாம் கவலைப்படுதா, பல்லு கொட்டி போகுது, பல்லு இல்லை எனக்கு பயில் வந்துடுச்சுங்களா? என்ன காரணம்? அது அதுவாக இருக்குது, மனுஷன் மனுஷனாக இல்லை, அது அதுவாகவே தான் இருக்குது, அதனால அப்படியே இருக்குது. மனுஷன் மட்டும் அது ரொம்ப அதிமேதாவியாக காமிச்சுன்னு ஒன்று தான் பண்ணுறாங்க. இப்போ பியூட்டி பார்லர், ஜிம்முக்கு போகிறது
சார், ஜிம்முக்கு ஆண்கள் போயிட்டு ரொம்ப வெயிட் போடுறாங்க, அதே மாதிரி பெண்களும் போறாங்க. அது ஒரு ஃபேஷனாவே பண்ணிட்டு இருக்காங்களே சார், இது எந்த பிரச்சனையும் வராதா?
பிரச்சனை வந்து வந்து தான் இருக்குது, வந்துட்டு தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு தான் இருக்குது, ஒன்று வந்துட்டு தான் இருக்குது. இப்போ ஜிம்முக்கு போகிறது என்ன சொல்கிறான், வீட்டில் பண்ணலாம், வீட்டிலே பண்ணலாம். இப்போ ஜிம்மெல்லாம் இன்றைக்கி தினமும் வந்துச்சு, ஒரு பத்து வருஷமாக தான் ரொம்ப ஓர்வாக போயிட்டு இருக்காரு அதிகமாக. அதுக்கு மேலே என்ன பண்ணலாம், உங்களுக்கு கர்லா கட்டை சுற்றுவான், தண்டால் எடுப்பான், இந்த மாதிரி தான் பண்ணுவான், பண்ணிட்டு செஞ்சிட்டு இருப்பான்.
ஸோ மிக சிறப்பு சார், நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி.